Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சாரதா இருந்துட்டு காவேரிக்கு கால் பண்ணி பயங்கரமாக அழுதுகிட்டே பேசுகிறாங்க. அம்மா என்னாச்சுமா, எதுக்காகம்மா அழுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருடி, கொடைக்கானலில் இருக்கிற வீடு பசுபதி என்னோடு தான் சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனேயே காவேரிக்கு பயங்கரமாக கோவத்தோட நம்ம கங்கா, குமரன், காவேரி இவங்க மூணு பேருமே கொடைக்கானலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. போன உடனேயே நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே காவேரி கிட்ட வந்து, காவேரி இந்த வீடு அவனோட தான், இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் பாரு காவேரி அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம காவேரிக்கு பயங்கரமா கோவத்தோட உள்ள போயிட்டு பசுபதி கிட்ட, டே யாரோட வீட்டை யாருதுன்னு சொல்றடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாரு சாரதா, என்ன மகளை தூது விட்டுக்கிறியா, நீ என்ன பண்ணாலும் என்னோட வீடு இது அப்படின்ற மாதிரி பசுபதி பயங்கரமா கோவத்தோட சொல்லவும், இங்க பாருடா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதடா, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்பிடு பயங்கரமா கோவத்தோட காவேரி கத்திட்டு இருக்காங்க. நம்ம குமரனுக்கு கோவம் வந்து, இங்க பாருடா, இந்த வீட்டை விட்டு போறியா இல்ல உன்னை சாவடிக்கட்டுமா இந்த இடத்துலயே அப்படின்ற மாதிரி கோவமா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம கங்கா இருந்துட்டு பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, இங்க பாருடா பசுபதி, எதுக்காகடா எங்களை வாழவும் விடாம சாவவும் விடாம இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம இருந்துட்டு காவேரியை பார்க்க முடியாம ரொம்பவே தவிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்டையும் தாத்தா கிட்டையும் சொல்லி புலம்பிட்டே இருக்காரு. இவரு நம்ம விஜய் வந்து புலம்புறதுல நம்ம பாட்டி இருந்துட்டு காவேரி கூட வாழ்ந்தாலே இந்த மாதிரி பண்ண மாட்டானே, காவேரி கூட வாழ வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி இருந்துட்டு என் வீட்டை விட்டு எல்லாரும் வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து வேற வழியே தெரியாம போலீஸ்க்குள்ள கம்ப்ளைண்ட் பண்ண போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பசுபதி இருந்துட்டு தன்னோட வீட்டை அவனோட வீடுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் வந்து கேட்கவும், சார் இது என்னோட வீடு சார் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் தைரியமா சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு வந்து நம்ம பசுபதி இருந்துட்டு போலீஸ் கிட்ட கொடுக்கவும் போலீஸும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டா வச்சிருக்காங்க, அவனோட வீடு தான் இது, இப்போ நீங்க என்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க உங்களோட வீடுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம காவேரிக்கு இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் அம்மா டாக்குமெண்ட் எல்லாம் எங்க இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இந்த வீட்டில தாண்டி இருக்குது, நான் போய் எடுத்துட்டு வரேன் இருடின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கும் இந்த வீடு இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு. இது ரெண்டு டாக்குமெண்ட்டுமே பார்த்து போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இது யாரோட வீடு, ரெண்டு டாக்குமெண்ட்லயும் அவங்களோட பேரில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, நான் எந்த பேப்பரை நம்புறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டையும் வெரிஃபை பண்ணணும், நீங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் வந்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க சார், இது என்னோட வீடு, இவங்க தான் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களை தூக்கி ஜெயில போடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லவும் காவேரிக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அதுக்கப்புறம் என்ன, குமரன் இருந்துட்டு ரொம்பவே கோவத்துல பசுபதியை அடிக்க போயிடுறாரு. இந்த கதையில அடுத்தடுத்த சுவாரஸ்யம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.